Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் நம்ம கீரையை வச்சு பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். எப்போவும் நம்ம கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வேக வச்சு பன்னீர் செஞ்சுருப்போம். இன்றைக்கி இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். டேரெக்டாக அப்படியே சாப்பிட்ற மாதிரி. இதை நீங்கள் டேரெக்டாக அப்படியே சாப்பிட்ற மாதிரியும் செய்யலாம். இல்லைன்னா விருப்பப்பட்டீங்கன்னா குழம்பு கறி வகைகளில் கூட ஆட் பண்ணலாம். ஆனால் செய்கிற முறை வந்து ஃபுல்லாக வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு சிறுகீரை இல்லைன்னா அரைக்கீரை ரெண்டுத்தில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. கீரை வந்து நல்லா ஒரு கட்டு கீரையை நல்லா சுத்தமாக வந்து கழுவிக்கோங்க. கழுவிட்ட அப்புறமா அதை வந்து ஜஸ்ட்டு நம்ம இட்லி பாத்திரத்தில் இட்லி அவிக்கும் போது ஒரு தண்ணி வந்து சூடு பண்ணுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி சூடு பண்ணும்போது ஜஸ்ட்டு வந்து இது அதுக்குள்ளே அந்த கீரையை வந்து அதை ஒரு தட்டில் கொட்டி அதை மேலே வந்து வச்சு எடுத்துக்கோங்க. ஜஸ்ட்டு ஒரு ரெண்டே நிமிஷம் அப்படியே வந்து அந்த தண்ணியில் சூடாகிற மாதிரி. இதை வந்து நீங்கள் டேரெக்டாக அப்படியே செய்யணுன்னாலும் இந்த கீரையை வந்து ஒரு கப் அளவுக்கு சுடுதண்ணி எடுத்து அந்த சுடுதண்ணியில் நீங்கள் இதை வந்து ஆட் பண்ணி அப்படியே உடனே வெளியே எடுத்து அதுலேயும் செய்யலாம். வேக வச்சா சத்து போயிடும் அப்படின்னு நினைக்கிறவங்க ஆவியில் வேக வைக்கிற மாதிரி, அதாவது நம்ம இட்லி செய்யும்போது இட்லியில் ஒரு பாத்திரத்தில் இந்த கீரையை வந்து மேலே வந்து வச்சுருங்க. ஒரு கிண்ணத்தில் கொட்டி அப்படியே வச்சுருங்க. கொஞ்ச நேரத்தில் அது நல்லா வெந்துடும். ஜஸ்ட்டு ஒரே நிமிஷம், ரொம்ப வந்து ஃபுல்லாக வந்து நம்ம வேக விடக்கூடாது. ஒரே நிமிஷம் அந்த ஆவியில் அந்த கீரையோட பச்சை வாசனை மட்டும் போனால் போதும். அந்த கலரும் மாறி இருக்காது. ஜஸ்ட்டு நம்ம வச்சு உடனே எடுத்துடணும். அதுக்கப்புறமா இதை மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கணும். நான் சொன்னது புரியுதுங்களா? ஜஸ்ட்டு வந்து கீரையை ஒரே நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுக்கணும். இதுக்காக இட்லி பாத்திரத்தில் நீங்கள் காலையில் இட்லி செய்யும்போது மேலே வந்து அந்த பிளேட்டில் இந்த கீரை எல்லாத்தையும் கொட்டி ஜஸ்ட்டு தண்ணி சூடாகும் போது வச்சுருங்க. ஒரு நிமிஷம் கழித்து வெளியே எடுத்து அந்த கீரையை வந்து எடுத்துருங்க. எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தான் கீரையை வேக வைக்கணும். அப்படி செகண்ட் ஆப்ஷன் உங்களால் வேக வைக்க முடியாது அப்படின்னா ஒரு கப் அளவுக்கு சுடுதண்ணி எடுத்து அந்த சுடுதண்ணியை வந்து ஜஸ்ட்டு கீரை மேலே வந்து அப்படியே ஊற்றி விட்டுருங்க. கொஞ்ச நேரம் கழித்து அதை புழிஞ்சு எடுத்துக்கோங்க. அந்த பச்சை வாசனை வந்து போயிருக்கும். அதுக்கப்புறம் அதை எடுத்து மிக்சி ஜாரில் ஆட் பண்ணிவிட்டு இதில் ஒரு சின்ன கப்பு, அதாவது குட்டி சைஸ் கப் இருக்குது. நம்ம நார்மல் கப்னால் ஒரு 1/4 கப் இருக்கும். தயிர் வந்து ஒரு 2 ஸ்பூன்லேருந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, அந்த ஃப்ளேவருக்காக தான். இப்போ இதில் நம்ம சுடுதண்ணியிலேருந்து கீரையை எடுத்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியை கொஞ்சமாக ஊற்றி நல்லா வந்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம அந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி இதில் ஆட் பண்ணிக்கணும். இப்போ நல்லா அரைச்சி எடுத்த அப்புறமா இதில் ரவை ஒரு 4 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். ரவை ஒரு 4 ஸ்பூன், அதுக்கப்புறம் மைதா மாவு 1 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது நம்ம ஃப்ளேவரான ஒரு பன்னீராக செய்யணும் அப்படின்னா இதில் வந்து நம்ம மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள், வெங்காயம், பச்சை மிளகாய் இது எல்லாத்தையும் போட்டு அப்படியே டேரெக்டாக நம்ம வந்து இப்போ ஒரு பன்னீர் வந்து நம்ம டிக்கா செஞ்சு சாப்பிட்றது மாதிரி இதை மாதிரி டேரெக்டாக செஞ்சுட்டு நம்ம அப்படியே வந்து சுட்டு சாப்பிட்ட மாதிரி சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும். சுவைக்கு ஏற்ற மாதிரி உப்பு சேர்த்துடலாம். இப்போ இதில் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா சோடா வந்து போட்டு வேக வைப்பாங்க. ஆனால் நான் வந்து சோடா சேர்க்க மாட்டேன், உடம்புக்கு நல்லதில்லை. உங்களுக்கு வேணும்னா ஒரே ஒரு சிட்டிக்கு அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம், உங்களுக்கு பழக்கம் இருக்குது அப்படின்னா. சின்னதாக ஒரு குட்டி சைஸ் வெங்காயம் தான், அதை வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துட்டு பச்சை மிளகாய் கொஞ்சம் சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ண அப்புறமா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும், நல்லா திக்கான ஒரு கன்சிஸ்டன்சியில் ஆகிடும். ஏன்னா கீரையை அரைச்ச அப்புறமா நம்ம ரவையும் மைதாவும் சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, அதில் வந்து நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். அவ்வளோதான், இது சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் ரவையை கம்மி பண்ணிக்கலாம், இல்லைன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்து கூட கன்சிஸ்டன்சியை கொஞ்சம் தண்ணி மாதிரி கூட வைக்கலாம். ஆனால் ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து இப்போ இதில் கொஞ்சம் மசாலாவாக செய்கிறீங்க அப்படின்னும் போது நம்ம கண்டிப்பாக வெங்காயம் சேர்த்துருக்கோம், பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம். இதில் இன்னும் கொஞ்சம் மசாலா ஐட்டம்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக கரம் மசாலா சேர்த்துக்கலாம், அந்த ஃப்ளேவருக்காக, அந்த டேஸ்ட்டுக்காகவும் கூட. மற்றபடி இதை டைரக்ட் பன்னீராக செய்யணுன்னா நம்ம ஃபஸ்ட்டு சேர்த்த 4 இன்க்ரீடியன்ட் மட்டும் போதும். கீரையை அரைச்சி அதில் நம்ம தயிர் சேர்த்து அரைச்சிக்கணும். ரவை மைதா சேர்த்து அப்படியே எடுத்து வேக வச்சு நம்ம பீஸ் பீஸாக கட் பண்ணி இந்த மாதிரி வறுக்கலாம். இது வந்து இன்னொரு மெத்தடில் இன்றைக்கி செய்கிறோம் இல்லைங்களா. மிக்ஸ் பண்ண இந்த மிக்சிங்கை கடாயில் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு அதில் இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்க கீரை மிக்சிங்கை இதில் போட்டு அப்படியே வந்து ஒரு பன்னீரோட அந்த சைஸ்க்கு வர மாதிரி கொஞ்சம் கனமாக வச்சுட்டு நம்ம ஜஸ்ட் லைட்டாக சைடில் எண்ணெய் போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கலாம். வேக வச்சு திருப்பு போட்டு மறுபடியும் அந்த சைடும் அதே மாதிரி வேக வச்சுக்கலாம். அந்த மாதிரி வெந்த அப்புறமா நீங்கள் வெளியே எடுத்து அதை சின்ன சின்ன சைஸில் கட் பண்ணிவிட்டு குழம்பு ஏதாவது செய்கிறீங்கன்னா அந்த குழம்புலையும் ஆட் பண்ணலாம். அப்படி இல்லை வேறு ஏதாவது சைட் டிஷ் மாதிரி செய்கிறீங்கன்னா இதை அப்படியே வந்து சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணி வெறுமனா கடாயில் வந்து ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் போட்டு மிளகாத்தூள், சீரகம், அதுக்கப்புறம் சிக்கன் மசாலா போட்டுட்டு அதில் அந்த குட்டி குட்டி பீசஸ்லாம் போட்டு கலக்கி கலக்கி எடுத்தோம்னா நல்லா வந்து ஸ்பைசியாகவும் ஒரு கீரை ரெசிபியாகவும் இருக்கும். இல்லைன்னா டைரெக்டாக இந்த மாதிரி இதை கொஞ்சம் அப்படியே திருப்பி போட்டு கொஞ்சமாக வெங்காயம் மேலே சேர்த்துருக்கேன். நம்ம எப்படியும் வந்து நல்ல ஒரு ஸ்பைசியாக தான் செஞ்சுருக்கோம், ஜஸ்ட் லைட்டாக வந்து மிளகாயெல்லாம் ஆட் பண்ணி, அதனால் அந்த கன்சிஸ்டன்சிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் வெங்காயம் மேலே சேர்த்து இதை திருப்பி போட்டு ரெண்டு சைடும் நல்லா வேக வச்சுக்கலாம். இப்போ ரெண்டு சைடும் திருப்பி போட்டு நல்லா வந்து நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்ச இந்த பீஸை அப்படியே வந்து நீங்கள் கட் பண்ணிட்டு கூட ஏதாவது சட்னியோட சர்வ் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம பன்னீர் வந்து ஃபஸ்ட்டு எப்போவுமே எல்லா வீடியோஸ்லேயும் வேக வச்சு செஞ்சுருப்போம். அதாவது நம்ம ஃபஸ்ட்டு மிக்சிங்லாம் ரெடி பண்ண அப்புறமா தட்டில் ஊற்றி இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வைப்போம் இல்லைங்களா, அதே மெத்தடில் இதையும் நீங்கள் எல்லாம் மிக்ஸ் ஆன அப்புறமா இட்லி பாத்திரத்தில் ஊற்றி அதை வந்து வேக வச்சு எடுக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கணுன்றதுனால இந்த மாதிரி செஞ்சுருக்கோம். வெளியே எடுத்து கட் பண்ணி சாப்பிட்டா இந்த மாதிரி இருக்கும். இதையே வேக வச்சா எப்படி இருக்கும்னு சொல்லி நான் காட்டுறேன் பாருங்கள். இப்போ டைரெக்டாக வேக வைக்கும்போது நம்ம அந்த மிக்சிங்கை பாதி வந்து நான் இதில் இந்த கிண்ணத்தில் ஊற்றி இந்த மாதிரி ஆவியில் நம்ம எப்போவும் வேக வைப்போம் இல்லைங்களா? நம்ம சேனலில் நிறைய வீடியோஸ் பன்னீர் ஏற்கனவே பண்ணியிருப்போம், நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி மெத்தடில் இதை வேக வச்சுருக்கோம். ஒன்றும் இல்லை, தண்ணி வந்து அடியில் ஊற்றிட்டு மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சு அதில் வந்து இதை ஒரு கிண்ணத்தில் எண்ணெய் தடவி ஊற்றி வச்சு வேக வச்சது தான். அதை வெளியே எடுத்து இந்த மாதிரி சின்ன சின்ன சைஸஸாக கட் பண்ணி எண்ணெயில் ஒரு கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து வறுத்து எடுத்த அப்புறமா டைரெக்டாக அப்படியேவும் சாப்பிடலாம், குழம்புலையும் போட்டு குழம்பும் செய்யலாம். காரக்குழம்பு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை சாம்பார் செஞ்சிங்கனாலுமே இதை வந்து டேரெக்டாக அப்படியே வந்து போட்டு விடலாம். அந்த சாம்பாரில் வந்து வறுத்து அப்புறமா லாஸ்ட்டில் இறக்குறதுக்கு முன்னாடி போட்டு இறக்குனிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பன்னீரும் அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் இருக்கனால கண்டிப்பாக எல்லாருமே வீட்டில் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக வந்து எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம வறுத்து எடுத்து டேரெக்டாக அப்படியே வந்து சட்னியோட வச்சு சாப்பிட்லாம். கிறிஸ்பியாகவும் மேலுக்குள்ளே உள்ளுக்குள்ளே சாஃப்டாகவும் செம்ம சூப்பராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் எண்ணெயில் வறுத்து அப்புறமா குழம்புல சேர்க்கலாம். இல்லைனா வந்து தக்காளி சட்னி மாதிரி இப்போ வெங்காயம் தக்காளி வதங்கின அப்புறமா இந்த பீசஸ் எல்லாத்தையும் பச்சையாக இருக்கும் போதே இப்போ நம்ம கட் பண்ணோம் இல்லைங்களா, அந்த கட் பண்ண டேரெக்ட் பீஸை அப்படியே எடுத்து இந்த தக்காளியோடு சேர்த்து மசாலா ஐட்டம்ஸ்லாம் ஆட் பண்ணி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் இதோட டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்றைக்கி 2 விதமாக இந்த பன்னீர் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்த்துருக்கோம். உங்களுக்கு எது பிடிச்சிருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரே ஒரு லைக் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணி நம்ம சேனலில் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களோட சப்போர்ட் நமக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.